திருமணத்துக்கு அப்புறம் நயன்தாரா முதல் நாள் ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக மும்பை போயிருக்கிறாங்க. அங்கே கூட்ட நெரிசலில் சிக்கி செமையாக பயந்தும் போயிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணம் முடிஞ்சு தாய்லாந்துக்கு ஹனிமூனுக்காக போயிருந்தாங்க. ஹனிமூன் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ அவங்கவுங்க வேலையில் வந்து பிஸியாக ஆரம்பிச்சிட்டாங்க. விக்னேஷ் சிவனை எடுத்துட்டோம் அப்படின்னா அவர் வந்து அஜித்குமார் நடிக்க இருக்கக்கூடிய 62வது படத்தை வந்து அவர் தான் இயக்க இருக்கிறாரு. அது சம்மந்தமான பணிகளில் வந்து அவர் வந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. நயன்தாரா வந்து ஹனிமூன் முடித்த உடனே டைரெக்டாக மும்பைக்கு ஃப்ளைட் ஏறி அங்கே வந்து ஜவான் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட்லி இயக்கத்தில் உருவாகி வரக்கூடிய இந்த திரைப்படத்துடைய முதல் கட்ட படப்பிடிப்பு ஆல்ரெடி திருமணத்துக்கு முன்னாடியே நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டாவது கட்ட படப்பிடிப்பு வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஷூட்டிங்காக நயன்தாரா வந்து காரில் போகும்போது பயங்கரமான நெரிசல்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக ஒரு ஹீரோயின்ஸ் வந்து வெளியில் ஏதாச்சும் போகிறாங்க அப்படின்னா அங்கங்கே நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா, இல்லைனா ஏதாச்சும் ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா. நயன்தாரா வந்து காரில் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய நிறைய பத்திரிகையாளர்கள் கேமரா மைக்கு எல்லாத்தையும் நீட்டி நயன்தாரா வந்து பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் பயம் இருந்தாலும் நயன்தாரா வந்து அதை வந்து ஸ்மைல் ஃபேஸ்லேயே காமிச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தாங்க. இருந்தாலும் அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் பயந்துட்டாங்க. ரெண்டாவது நாள் ஷூட்டிங்கும் அதே தாங்க. அவங்க வர்ற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அதே நபர்கள் வந்து அந்த இடத்துல இருந்து பயங்கரமான டார்ச்சர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நயன்தாரா வந்து இந்தியில் அறிமுகமாகக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாள் அவங்க ஷூட்டிங் போகும்போதெல்லாம் அந்த இடத்துல நிறைய பேர் வந்து மைக்கும் கேமராவுமா நிற்கிறத பார்க்க முடியுது. நயன்தாரா வந்து முதல் நாள் ஷூட்டிங்கில் போகும்போது கழுத்தில் தாலி இல்லாமல் தான் போயிருந்தாங்க. ரெண்டாவது நாள் ஷூட்டிங் போகும்போது கழுத்தில் தாலி போட்டிருக்காங்க. ஒருவேளை இதெல்லாம் மீடியாவில் எடுத்து விட மாட்டாங்க, நம்ம வந்து கேஷுவலாக போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு.